ஐயா அனைவருக்குமே வணக்கம். இந்த நேரலை பார்க்க வந்த ஒவ்வொரு நண்பர்களுக்கும் இறைவனுடைய அருளால் இனி வரக்கூடிய காலங்கள் யாவும் நல்லதே நடக்கட்டும் நான் மனசார வேண்டிக்கிறேன். கொடுத்த ஒவ்வொரு பதிவுகளும் கணிப்புகளும் தகவல்களும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருக்கும்னு நான் நம்புகிறேன். கமெண்ட் செக்ஷனை பார்க்கும்போதும் தெரியுது. வாய்ஸ் ரெக்கார்டில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புறதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். உண்மையிலுமே மனதார மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த நல்லது உங்களுக்கு வந்து சேரணுன்றதுக்காக தான் இந்த தகவல்கள். ஆகவே ஆன்லைனில் எது எதுக்கோ நேரத்தை ஒதுக்குறீங்க. கொஞ்ச நேரம் நம்ம வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக நம்ம அடுத்த கட்டம் போகிறதுக்கான சில நேரத்தை நம்ம ஒதுக்கணும்னு நினச்சா கொஞ்ச நேரம் நம்ம பதிவுக்காக அந்த நேரத்தை ஒதுக்குனீங்கன்னா சொல்லக்கூடிய தகவல்களும் நான் பேசக்கூடிய வார்த்தைகளுமே உங்கள் உங்களுடைய ஆழ் மனதில் ஒரு வைப்ரேஷனை உருவாக்கும்னு நான் நம்புகிறேன். நல்லதை தேடுபவர்களுக்கு நல்லதே வந்து சேரும்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இந்த பதிவை ஆரம்பிப்போம். இந்த பதிவு முழுக்க முழுக்க கும்பராசிக்காரர்களுக்கான ஒரு பதிவு. நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் இந்த நேரம், இந்த காலகட்டம், இந்த பதிவு உங்கள் கண்ணில் படுதுனாவே கண்டிப்பாக நீங்கள் அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு தயாராக போகிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா அதற்கான தகவல்கள் தான் நம்ம இந்த பதிவில் கொடுக்க போகிறோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல இதை சொல்லியே ஆகணும். இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம், எல்லாரும் வாங்குனீங்க. ஆனால் இந்த நம்பர் சேவ் பண்ணுறதுல ஒரு சில பேர் நடுவில் ஒரு சில நம்பர் மாற்றி மாற்றி சேவ் பண்ணி வேறு யாருக்காவது ஃபோன் பண்ணுறது, வேறு யாருக்காவது மெசேஜ் பண்ணுறதுன்னு சொல்லி மற்றவங்களை யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. Nine three four five three nine seven nine six seven இதுதான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு கால் பண்ணால் போகாது, அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு காரணத்தையும் நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிட்டு தான் இருக்கேன். தயவு செஞ்சு இந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, கால் போகாது, உபயோகத்தில் இல்லைன்னு தான் வரும். இது வாட்ஸ்அப்புக்காக மட்டும்தான் நம்ம பயன்படுத்துகிறோம், சரிங்களா? அதே போல் நம்பரை தெளிவாக பார்த்து சேவ் பண்ணிக்கோங்க. ஒரு நம்பர் நீங்கள் மாற்றி சேவ் பண்ணாலும் வேறு யாருக்காவது ஃபோன் கால் போயிடுது, வேறு யாருக்காவது மெசேஜ் போயிடுது, அவங்களுக்கு அது தொந்தரவாக மாறிடுது. தயவு செஞ்சு யாரையும் தொந்தரவு பண்ண வேண்டாம், சரிங்களா? இந்த மூலிகை சாம்பிராணி கூட விருப்பப்படுறவங்க வாங்கிக்கோங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம், சரிங்களா? ஆகவே வாங்கினவங்களே திரும்ப திரும்ப ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. சரி, இப்போ கும்பராசிக்காரர்களுக்கான விஷயத்தை உடனே பார்ப்போம். கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களை பற்றி நம்ம கொடுத்த தகவல்கள், அந்த கணிப்புகள் கமெண்ட் செக்ஷனை பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும் எவ்வளோ பேர் அதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம சொன்னது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆச்சுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஐயா, இதே ராசியில் பிறந்தவர்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுயஜாதகம் இருக்கும். அந்த சுயஜாதகம் என்ன சொல்லுதுன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா உங்களுடைய அனைவருடைய இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருடைய சுயஜாதகமும் என் தா என் கையில் இல்லை. ஆனால் கொடுக்கக்கூடியது பொதுவான கணிப்புகளாக இருந்தாலும் எந்த சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருப்பவராக நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஓரளவுக்காவது அது கனெக்ட் ஆகணுன்றதுக்காக தான் இந்த விஷயம் எல்லாமே நம்ம கொடுக்குறோம். அது உங்களுக்கு கனெக்ட் ஆகுதுன்றதையும் நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த காலகட்டம் சனி பகவான் வக்கர ப வக்கர பயிற்சி அடைகிறது, செவ்வாய் பகவானுடைய பயிற்சி, இப்போ நடந்த அந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சின்னு சொல்லி எல்லாமே இந்த ஒரே நேரத்தில் ஒரே காலகட்டத்தில் பலன்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் கும்பராசிக்காரங்க கடந்த எட்டு ஒன்பது வருஷமாக என்ன நடந்ததுன்றதை நான் பல பதிவுகளில் தெளிவாக சொல்லிட்டேன்.
இழப்புகளை பார்த்துருப்பீங்க. மன அழுத்தத்தில் இன்றைக்கி ஒதுங்கி ஓரமாக நின்றுட்டுருக்கீங்க. ஒரு காலகட்டத்தில் உங்களை பார்த்து பொறாமப்பட்டவங்கெல்லாம், உங்கள் லைஃப் ஸ்டைலை பார்த்து பொறாமப்பட்டவங்க எல்லாம், உங்கள் குடும்பத்தை பார்த்து பொறாமப்பட்டவங்கெல்லாம் இன்றைக்கி நீங்கள் தடுமாறி நிற்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சில துரோகத்தை செய்யக்கூடிய நபர்களும் கும்பராசிக்காரருடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக இருந்திருப்பாங்க. அது உங்கள் பக்கத்திலே இருந்திருப்பாங்க, நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. சரிங்களா? ஆனால் உங்கள் பக்கமும் சில தவறுகள் இருக்குன்றதை நீங்கள் என்றைக்குமே ஒத்துக்கணும். எப்போ ஒரு மனிதன் தன் மீது உள்ள தவறு கரெக்டு, ச நம் தன் மீது உள்ள தவறு வந்து சரிதான், அதாவது அந்த தவறு பண்ணது நம்ம தப்பு, இதை நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு ஏற்றுக்கிறானோ அப்போவே அந்த மனிதன் நல்ல நிலைமைக்கு வந்துடுவான்னு அர்த்தம். ஆகவே உங்களிடம் ஒரு தவறு இருக்குது, அது உண்மையிலுமே அந்த தவறு உங்ககிட்ட இருக்கிறது தவறு தான் அப்படின்னா ஏற்றுக்கோங்க. கும்பராசிக்காரன் அப்படி என்னங்க எங்ககிட்ட தவறு இருக்குன்னு கேட்டால், ஐயா கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரு பழக்கத்தை நீங்கள் எப்போவுமே ஃபாலோ பண்ணவே கூடாது. என்னன்னா, இன்னைக்கு நம்ம நிலைமை நல்லா இருக்குன்னு சொல்லி யாரையும் எடுத்தெறிஞ்சோ அல்லது தரம் தாழ்த்தியோ அல்லது மனசு கஷ்டப்படுற மாதிரியோ எங்கேயும் பேசிடாதீங்க. அந்த மாதிரி குணம் எனக்கு இல்லைங்க, நான் கும்பராசிக்காரன் தான், அந்த மாதிரிலாம் யாரையும் நான் பேசினது இல்லை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி, உங்களுக்கு நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? ஒருவேளை நான் அப்படிதாங்க, நான் அப்படி தான் பேசிகிட்டு இருந்தேன், அப்படி தான் இருந்தேன் அப்படின்னா தயவு செஞ்சு அதை மாற்றிக்கோங்க. பெரும் அளவு கும்பராசிக்காரர்கள் வீழ்ச்சி அடைவதே இந்த குணம்தான். ஒரு காலகட்டத்தில் அதான் அந்த கர்மான்றது இவங்களை வந்து திருப்பி அடிக்கிறதே இந்த மாதிரி விஷயத்தில் தான். ஒரு கால கண்டிப்பாக கும்பராசிக்காரர்கள் ஒரு இவர்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய நபர்கள் நிறைய பேர் இருந்திருப்பாங்க. இவங்க லைஃப் ஸ்டைலை பார்த்து, இவங்க குடும்பத்தை பார்த்து, வாழ்க்கை முறையை பார்த்து. இது கும்பராசிக்காரர்களுக்கு தெரியும். இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியும். ஒரு காலகட்டத்தில் உங்களை பார்த்து பொறாமைப்பட்டவர்கள் இன்று உங்களை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த நிலைமை வரணும்னு தான் பல பேரும் எதிர்பார்த்துருக்காங்க. இதற்கு ஒரு வகையில் நீங்களும் காரணமாகவும் இருந்திருக்கீங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், முழு மாற்றம் வேணும் அப்படின்னா எல்லாரையும் குறை சொல்றது மட்டும் போதாது, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மாற்றத்தையும் கொண்டு வரணும். ஏன்னா இங்கே மற்றவங்களை குறை சொல்லி நம்மளுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. கும்பராசிக்காரர்கள் என்றைக்குமே தன்னுடைய மைண்டில் அந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கணும். மற்றவர்களை குறை கூறுவது எந்த விதத்திலையும் பலன் இல்லை. ஏன்னா இங்கே யாரையும் நம்ம மாற்றவும் முடியாது, திருத்தவும் முடியாது. சொல்பவர்கள் கேட்பவர்கள் மாறிக்கணும்னு நினைக்கிறவங்க மாறுவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாம் கேட்பாங்க மாறுவாங்க நம்ம எதிர்பார்க்குறதே அது ஒரு முட்டாள்தனம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆகவே கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இப்போது வரக்கூடிய இந்த சனி வக்கரமானது பூரட்டாதி மூன்றாம் பாதத்தில் வர்க்க வக்ரகதி ஆகி ஆரம்பிக்குது. இது கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. இந்த சனி வக்கர பயிற்சி கும்பராசிக்காரர்களுக்கு சில மாற்றத்தையும் கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். இந்த ஜென்ம சனியில் நீங்கள் என்னென்ன பட்டீங்கன்றது உங்களுக்கே தெரியும். சரிங்களா? தயவு செஞ்சு திரும்ப திரும்ப சொல்கிறேன், கண்மூடித்தனமாக கோபம் வரக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கும். இப்போ கூட அப்படி தான் ஆக்ரோஷமாக கோ நீங்கள் தயவு செஞ்சு கண்ட்ரோல் பண்ணுங்கள், கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள். வார்த்தைகளை சிதற விடுறீங்க, அதில் கவனத்தை செலுத்துங்க. ஏன்னா உங்கள் கண்ட்ரோல்லே நீங்கள் பெரும்பாலும் இல்லை. இது என்னன்னு உங்களுக்கே கும்பராசிக்காரர்களுக்கே தெரியும். கோபம் அது பற்றி அது மட்டும் இல்லாமல் உங்களை பற்றி யாராவது பேசியிருந்தால் அது உங்கள் காதுக்கு வந்து அவங்க மேலே அவங்கள அவங்கள அவங்களுக்கான எதிரியாகவே மாறி இருப்பீங்க. அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு மனதளவில் பயங்கர குழப்பங்கள், மைண்ட் டிப்ரெஷன், ஆளே டோட்டலாக மாறி இருப்பீங்க. நீங்கள் கண்ணாடி முன்னாடி போய் நின்று பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஐயா, சனி பகவான் தான் உங்களுக்கு வாழ்க்கை தலைவர். வாழ்க்கைக்கான தலைவரே சனி பகவான் தான். அவருடைய விதிப்படி என்னென்ன, அவர்களுடைய விதிகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, முடியாதவர்களுக்கு உதவி செய்வது. மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியலினாலும் யாருக்கும் உபத்திரம் பண்ணக்கூடாது. ஏன்னா சனி பகவான் போல கொடுப்போரும் இல்லை, கெடுப்போரும் இல்லை. நீங்கள் எந்த ஒரு காலகட்டத்தில் எவ்வளோ கஷ்டம்னாலும் நீதி தவறாமல் நடந்துக்கோங்க. முடியாதவங்க, உடல்நிலை சரியில்லாதவங்க, முக்கியமாக அந்த நடக்க முடியாதவங்க, துப்புரவு பணியாளர், இவர்களெல்லாம் எங்கே பார்த்தாலும் ஓடி போய் கேட்டு கேட்டு அவங்களுக்கு உதவி பண்ணுங்கள். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவி பண்ணுங்கள். சரிங்களா? கும்பராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இனி வரக்கூடிய காலம் நீங்கள் திரும்பவும் எழுந்து நிற்க வேண்டிய காலம். நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ பாதசனி நீங்கள் வந்து ஆல்ரெடி இந்த சனி பயிற்சியில் எவ்வளோ வேதனைகள் பட்டீங்கன்றதை நான் பல பதிவுகளில் ரொம்ப விளக்கமாகவும் சொல்லிட்டேன். திரும்பவும் அதை இந்த பதிவுலையும் சொன்னால் டைம் அதிகமாக ஆகுன்றனால தான் இதை நான் உங்களுக்கு மேலோட்டமாக சொல்கிறேன். அத்தனை பாதிப்புகளையும் கடந்து வந்துட்டீங்க. இனி வாழ்க்கையில் படுறதுக்கு கஷ்டமே எதுவும் இல்லை, எல்லாம் பட்டாச்சு. இப்போ உங்களுக்கு கிடைச்சது வாழ்க்கை பாடம். இந்த வாழ்க்கை பாடம் தான் கும்பராசிக்காரர்களை யாருன்னு ப்ரூவ் பண்ண போகுது. இதுக்கு நீங்கள் உங்களிடமும் சில சேஞ்சஸ் கொண்டு வரணும். அதை தான் நான் இவ்வளோ நேரம் சொன்னேன், பாசிட்டிவ் திங்கிங். ஐயா கும்பராசிக்கார நண்பர்களே, இப்போ நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்றது அந்த ராசிக்காரர்களுக்கு தெரியும். நெகட்டிவான எண்ணங்கள் அதிகமாக உங்கள் மைண்டில் தோணுது, ஆமாவா இல்லையா நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது உங்களை மீறியே தோணுது, தெரியுங்களா? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு வண்டி எடுத்துகிட்டு வெளியே கிளம்புறோம், அவங்களே மைண்டுக்குள்ளே நினைப்பாங்க எங்கே போய் இடித்து விழுந்துருவோமோ, இந்த ரோட்டில் அப்படி விழுந்து கிடப்போமோ, இந்த இந்த மாதிரி நெகட்டிவான திங்கிங், மனக்குழப்பத்தால், மைண்ட் டிப்ரெஷனால் இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு அவர்களை அப்படியே ஒரு இதில் போட்டு கட்டி வச்ச மாதிரி நீங்கள் அந்த அதுலேருந்து வெளியே வர முடியாமல் இருக்கீங்க. இது உண்மையா இல்லையான்றதை நீங்களே சொல்லுங்கள். இந்த காலநிலைகள், இந்த கிரகநிலைகள் உங்களுக்கு இந்த மாதிரி மாற்றத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆமாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்கு மைண்டில் வந்து ஒரு பாசிட்டிவான திங்கிங்கே கொண்டு வர முடியலைங்க, ஏதோ ஒன்று நெகட்டிவாக அப்படி தோணிட்டே தாங்க இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, தயவு செய்து தயவு செய்து இதற்கான மாற்றத்தை நம்மளால் தான் கொண்டு வர முடியும். ஒன்றும் இல்லை, கண்களை மூடி அமைதியாக எந்த விஷயத்தையும் பற்றி நினைக்காம கொஞ்சம் முதல்ல ஒரு அமைதியை கொடுங்க மனசுக்கு. ஐயா, கண்ணை மூடினாவே என்னென்னமோ வருதுங்க.
எதேதோ ம காட்சிகளாக வருது அப்படின்னா உங்களை நீங்கள் நிறைய கண்ட்ரோல் பண்ண வேண்டியது இருக்குன்னு அர்த்தம். மன ரீதியாக இன்னும் நீங்கள் தயாராகலைன்னு அர்த்தம். கும்பராசிக்காரர்கள் நீங்கள் பெரும்பாலும், அதான் நான் ஒரு சில பதிவுகளோடு சொன்னேன், குடும்பம் குடும்பம் தான் கும்பம், கும்பம்னா குடும்பம். உங்கள் குடும்ப வாழ்க்கை ரொம்ப முக்கியம். எல்லாருக்கும் குடும்ப வாழ்க்கை முக்கியம்தான். ஆனால் குறிப்பாக கும்பராசிக்காரர்களுடைய குடும்ப வாழ்க்கையை பார்த்து தான் நிறைய பேர் பொறாமப்பட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு மங்களகரமாக குடும்பத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய நபர்கள் நீங்கள். ஆனால் அப்படிப்பட்ட நீங்கள் தான் கடந்த கடந்த நான் சொன்ன மாதிரி எட்டு ஒம்பது வருஷமாக நீங்கள் நீங்களாவே இல்லை. ஆமாவா? எவ்வளவு கோபம், யார் யாரை எப்படி எப்படி திட்டுனீங்க. சில பேர் உங்களுக்கு அந்த நீங்கள் வேணும்னே பண்ணல பண்ணலை அப்படின்னாலும் உங்களை பண்ண வச்சுருப்பாங்க, பேச வச்சுருப்பாங்க, கத்த வச்சுருப்பாங்க. உடல் ரீதியாக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். என்ன மாதிரி மாற்றம்னா ஒன்றும் இல்லை, மருத்துவ செலவு தான். இப்போ கூட பாருங்கள், தூக்கம் இல்லாமல் பசி இல்லாமல் உங்களுடைய உடல் அமைப்பே மாறி இருக்கும். வீக்காக இருக்கிற மாதிரி இருந்துகிட்ருக்கீங்க. இந்த வீர் ஊர் விட்டு ஊர் வேலைக்கு போனவங்க, கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போனவங்க எல்லாமே அங்கேயும் பார்த்தீங்கன்னா கடந்த பல வருடமாக பலருக்கும் வேலையே போயிருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு இன்னுமே வேலைக்காக போராடிட்டு தான் இருப்பீங்க. இவ்வளவும் நடந்திருக்கு. சரி, இனிமேல் நடக்கிறது என்னங்கன்னா, நடக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. என்னங்க உங்கள் கையில் இருக்குது? ஆமாம் ஐயா, நான் தான் சொன்னேன், எல்லா கிரக நிலை, அதாவது இந்த வருஷத்தில் கிரக பயிற்சிகள் எல்லாமே டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து அடுத்தடுத்து எல்லாம் வந்து நடந்துருச்சு. அதற்கான தாக்கங்கள் பலன்கள் எல்லாமே வரும். கலவையான பலன்கள் தான் கிடைக்க போகுது. ஒரு நல்லதும் இருக்கும், ஒரு கெட்டதும் இருக்கும், ஒரு சோதனையும் இருக்கும், ஒரு வேதனையும் இருக்கும், அலைச்சலும் இருக்கும், எல்லாமே கலந்து தான் இருக்கும் இந்த காலகட்டம். இப்போ எல்லா கலந்த கலவையாக தான் வந்து நம்மளுக்கு ஒரு ஜா ஜோதிட ரீதியாக பலன்கள் கிடைக்கிது அப்படின்னா, அங்கே நம்மிடம் ஏற்படக்கூடிய மாற்றத்தில் அதிக பங்கு தேவை. அதிக பங்கு தேவை அப்படின்னா நீங்கள் உற்சாகமாக இருக்கணும். கடந்து வந்த பாதைகளில் எது எதெல்லாம் வேதனை கொடுக்குதோ எல்லாத்தையும் மறந்துடுங்க, அதுதான் நல்லது. இனி வரக்கூடிய எதிர்காலமாவது நமக்கேற்ற மாதிரி அமையணும். இதுவரை நடந்த விஷயங்களே உங்களை அடுத்த நல்ல எதிர்காலத்துக்கு வழி வகிக்க விடாமல் தடுத்துட்டு இருக்கு. இதுதான் கும்பராசிக்காரர்களுக்கான தற்போதைய பிரச்சனை. என்னன்னா, இப்போ நடந்துட்டு இருக்கிற பிரச்சனை இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களும் மைண்ட் டிப்ரெஷனும் தான் இப்போ வரைக்கும் கும்பராசிக்காரர்களை கட்டி போட்டு மேலே எழுந்து வள விடாமல் பண்ணிட்டு இருக்கு. சனிப்பெயர்ச்சியினுடைய கடைசி கட்டத்தில் இருந்தாலும் இனிமேலாவது படிப்படியாக முன்னேற்றம் வரும்னு எத்தனையோ வீடியோக்கள் யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் எல்லாம் பார்த்தாலும் நேரில் பார்த்தா எங்கள் லைஃப்பில் என்னமோ அதே கஷ்டந்தாங்க இருக்குன்னு சொல்லக்கூடிய நபராக தான் பெரும்பாலும் இருக்காங்க கும்பராசிக்காரங்க.
ஐயா. அதனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன், தினம்தோறும் கா லைஃப் ஃபுல்லாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். தினம்தோறும் காகத்திற்கு உணவு வைங்க காலையில், சரிங்களா? காகத்திற்கு உணவு வச்சுட்டு தான் நீங்கள் தினமுமே வேலையை ஆரம்பிக்கணும். அதே போல் துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் முடிஞ்ச தானத்தை நீங்கள் பண்ணணும். நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடோடு நடந்துக்கணும். மனதை தெளிவோடு நீங்கள் வச்சுருக்கணும். மெடிடேஷன் பண்ணுங்கள். அதே போல் கும்பராசிக்காரர்கள் யார் சொல்கிறதையும் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்க தயவு செஞ்சு. இந்த இடத்துல தான் பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க வழுக்கி விழுகிறது. ஏதாவது யாராவது ஒருத்தர் சொல்லிவிட்டு போயிட்டாங்கன்னா அதை போட்டு குழப்பி நைட்டெல்லாம் தூங்காமல் சாப்பிடாம இந்த ஒரு மைனஸ் இருக்குது. அதை இனிமேல் உங்ககிட்ட இருக்க விடாதீங்க, அது நல்லதில்லை. ஏன்னா யார் வேண்டுமானாலும் இங்கே ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒன்று பேசிட்டு தான் இருப்பாங்க இந்த உலகத்தில். எல்லாத்தையும் உங்கள் காதுக்கு கொண்டு வந்தால் உங்கள் நிம்மதி போயிடும். எது தேவையோ அதை மட்டும் லைஃப்குள்ளே கொண்டு வாங்க. அளவோடு நீங்கள் இருக்கிற வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை எந்த விஷயத்துலையுமே, சரிங்களா? ஆகையால் கும்பராசிக்காரர்களுக்கான இந்த பதிவு நிச்சயமாக அவர்கள் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும் நான் நம்புகிறேன். சனிக்கிழமையில சனி பகவான் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க, சரிங்களா? குலதெய்வ வழிபாடு நிச்சயம் தேவை. மெடிடேஷன் பண்ணுங்க. கண்களை மூடி உக்கார்ந்து இதுக்கு முன்னாடி நடந்த கெட்ட விஷயத்தெல்லாம் மறந்துட்டு ஒரு குழந்தையாக நினச்சிக்கோங்க. இந்த நொடிதாப்பா நான் பிறந்திருக்கேன், இந்த நொடி தான் இந்த உலகத்துக்கே நான் வந்திருக்கேன். என் மனசில் கடந்த கால கவலைகள் எதுவுமே இல்லை. இந்த நிதம் இந்த நிமிடம்தான் நிதர்சனமான உண்மை. இனி வரக்கூடிய காலம் எனக்கான காலம். அதற்கான திட்டமிடல் தான் இப்போ நான் பண்ணிட்டு இருக்கேன்னு மைண்டில் நினச்சிக்கிட்டு கண்களை மூடி உக்காந்து இனி உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை மட்டும் காட்சிகளாக உங்கள் மனதில் கொண்டு வாங்க. வேலை இல்லையா, வேலையில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி, வேலையை செஞ்சு கொண்டு இருக்கிற மாதிரி காட்சிகளை மனதில் கொண்டு வாங்க. எதுவாக இருந்தாலும் நியாயமான கோரிக்கைகளாக கொண்டு வாங்க நண்பர்களே. இப்படி நினைக்கிறோன்றதுக்காக ஒரே நாளில் நான் பணத்து மேலே படுத்து தூங்குறேன், கோடீஸ்வரன் ஆயிடுவேன், பத்து கார் ஓட்டிகிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரிலாம் தயவு செஞ்சு அதான் சொன்னேன் நான் ஒரே வார்த்தையில் சொன்னேன், அளவோடு இருக்கிற வரைக்கும் எதுவும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் சிந்திக்கக்கூடிய சிந்தனைகள் கூட அளவோடு தான் இருக்கணும். அதையும் நீங்கள் அளவுக்கு அதிகமாக எனக்கு அது வேணும் இது வேணும்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே நிம்மதியை இழக்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம். கடவுள் கொடுத்து இந்த ஒரு வாழ்க்கை நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நல்லபடியாக லைஃப் அமைச்சுக்கலாம். அதற்கான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டம், சரிங்களா? நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும். யார் விஷயத்துலையும் எங்கேயும் பஞ்சாயத்துன்னு போய் நின்று இவங்க இதை ஏன் இதை பண்ணாங்க, இவங்க ஏன் அதை பண்ணாங்கன்னு யார்கிட்டையும் எதையும் தயவு செஞ்சு பேசாதீங்க. அது உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறிடும்.
சரிங்களா? ஏன் வீட்டிலேயே உங்களுக்கு எதிர்கருத்துக்களை கொடுக்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. அது இந்த கடந்த ஏழு எட்டு வருஷத்தில் கணவன் திருமணமான கும்பராசிக்காரங்களில் கணவன் மனைவிக்குள்ளே எத்தனை சண்டை வந்ததுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. கருத்து வேறுபாடுகள், அதாவது கணவன் மனைவி பாரு எப்படி ஒற்றுமையாக இருக்காங்கன்னு சொன்ன அதே திருமண ஜோடிகள் கடந்த ஏழு எட்டு வருடமாக அவங்களுக்குள்ளே எவ்வளோ சண்டை வந்ததுன்றதையும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கே அதிசயமாக இருந்திருக்கும். இவ்வளோ ஒற்றுமையாக இருந்து எல்லாம் பாராட்டினாங்க, இன்றைக்கி என்னடா நம்மளுக்குள்ளே இவ்வளோ பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லி அதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை உலகிலேயே மிக ப வள வலுவா வலுவான ஒரு உறவு. எந்த உறவு முறை உங்களுக்கு சரியாக அமையலினாலும் பரவாயில்ல, உங்கள் லைஃப்பில் கணவன் மனைவி உறவு மட்டும் சரியாக அமைஞ்சிட்டா இந்த உலகத்தை ஜெயிக்கக்கூடிய நபராக உங்களால் மாற முடியும். யார் யாரெல்லாம் அவமானப்படுத்தினாங்களோ, கேவலம் பேசினாங்களோ, எல்லார் முன்னாடி நீங்கள் நினச்சி பார்த்ததை விட பல மடங்கு முன்னேற்றத்தை பார்த்து வியப்பில் மற்றவர்களை ஆழ்த்த வைக்க முடியும். அதனால் கும்பராசி நண்பர்களே, திருமணம் ஆகி இருப்பவர்களை இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தால் தயவு செஞ்சு சொல்கிறேன், திருமண வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் மட்டும் தேடுங்க. வாக்குவாதங்கள் வேண்டாம், விட்டு கொடுத்து போங்க. உங்களுக்கான வாழ்க்கை முறை இந்த ஜென்மத்தில் கடவுள் கொடுத்தது இதுதான். உங்களுக்கான உறவுகள் இவர்கள் தான். அவர்களை நமக்கு அவங்க ஒருவேளை நமக்கு பிடிக்காத மாதிரி நடந்துக்கிட்டாலும் நமக்கு ஏற்றவாறு அவர்கள் மாறக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட வைப்ரேஷன் வலுவாக இருக்கணும். அதனால தான் சொன்ன அந்த மெடிடேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஆகையால் ஒவ்வொரு பதிவுகளும் மிக மிக முக்கியமான பதிவுகள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவை புதிவாக புதிதாக பார்க்கக்கூடிய நபர்கள் என்னுடைய நண்பராக மாறுவீர்கள். உங்களுடைய மனசாட்சி தான் நான். சரிங்களா? சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் நீங்கள் உண்மை சொன்னால் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ பண்ணலையோ அது அடுத்த பட்சம். காது கொடுத்து சொல்லக்கூடிய வார்த்தைகளை ஆழ் மனதில் பதிய வச்சிங்கனாவே அது உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்வலைகளை உருவாக்கும். நீங்கள் பாருங்கள், எதிர்காலத்தை சிறப்பாக அமைச்சிக்க போகிறீங்க. ஐயா, நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கான வழிகள் கிடச்சி இப்படி வாழ்ந்தால் நான் நல்ல நிலைமையில அடைவேன்பான்றத அந்த வாழ்க்கை முறையை நடைமுறைப்படுத்தி நீங்கள் வெற்றி பெற ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் எங்கேயும் போய் எதுக்காகவும் யாருக்காகவும் எதுவும் தெரிஞ்சுக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ நீங்கள் யூடியூப்பில் எதுக்காக ஒவ்வொரு வீடியோக்களும் பார்க்குறீங்க? நல்ல எதிர்காலம் வேணும், இந்த வீடியோ பார்த்தா ஏதாவது நல்லது சொல்லியிருப்பாங்களோ, இந்த வீடியோ பார்த்தா ஏதாவது வழிமுறைகள் சொல்லி, இதனால தானே இந்த தேடல் தானே உங்களுக்கு யூடியூப்பில் கூட ஒவ்வொரு பதிவையும் பார்க்க வைக்குது. நீங்கள் உங்கள் லைஃப்பில் தேவையான நிரந்தர முன்னேற்றத்தை அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதுக்கு வந்து யூடியூப்பில் நீங்கள் ஜோசிய வீடியோலாம் தேட போகிறீங்க? தேட மாட்டீங்க. நான் அதனால தான் நான் சொல்கிறேன், சொல்லக்கூடிய வார்த்தைகளை புரிஞ்சுக்கோங்க, ஆழ் மனதில் பதிய வைங்க, நல்லதை எதிர்நோக்கி போங்க. இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.